ராம் ராம். 2026 பிப்ரவரி பிறந்தாச்சு. இன்னைக்கு தேதி 1. வர 15ஆம் தேதி சிவராத்திரி, மகா சிவராத்திரி. இந்த சிவராத்திரிக்கோசரம் நீங்கள் எல்லாரும் செய்த ஒரு பெரிய உதவியினால் நமக்கு அபிஷேக சாமான்கள்லாம் இப்போ வாங்கப்பட்டு, வஸ்திரங்கள்லாம் வாங்கப்பட்டு அதை அடுக்கி வச்சிருந்து இதை வந்து எப்படின்றத காமிக்கிறதுக்கோசரம். ஏன்னா குரூப்பில் நிறைய பேர் புதுசாக இருக்கா, வாழலாம் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்றது தெரியணுன்றதுக்கோசரம் இந்த ஒரு சின்ன வீடியோ. இப்போ மொத்தம் வந்து நான் 50 செட்டு இதில் போட்டிருக்கேன். இதில் வந்து நம்ம என்னென்ன கோவில்களுக்கு அபிஷேக சாமான் தருகிறோம் அப்படின்றத இந்த வீடியோ மூலியமாக காமிக்கிறேன். 1, விபூதி, நாட்டு சர்க்கரை, அரிசி மாவு, சந்தனம், வாசனை பொடி, திரவிய பொடி, மஞ்சள், குங்குமம், திராட்சை, முந்திரி, கல்கண்டு, ஏலக்காய் பொடி, பேரிச்சம்பழம், திருநூல், பச்சை கற்பூரம், கற்பூரம், சந்தனாதி எண்ணெய், நெய், தேன், திரவிய பொடி, தீப்பெட்டி, சர்க்கரை, நல்ல எண்ணெய், பன்னீர், ஊதுபத்தி, ஒரு கோவிலுக்கு தேவையான இளநீர், மாலை, தயிருக்கு, பால் தயிருக்கு 800 ரூபாய் பணமும் இதில் வைக்கப்படும். இதெல்லாம் இங்கே மொத்தமாக வச்சுருக்கேன். ஒவ்வொரு செட்டுக்கும் போடும்போது இதுலேருந்து எடுத்து கொடுத்துப்பேன். இதில் இருக்கிறதுலாம் இந்த கோவில்களுக்கு கொடுக்கக்கூடியதுக்கோசரம் பணமாக வச்சுருக்கு ஒவ்வொரு கோவிலுக்கும். ஏன்னா அந்த நேரத்தில் அவளை அங்கே வாங்கிக்க சொல்கிறது, அதை அவள்கிட்ட கொடுத்துட்றது. ஒவ்வொரு கோவில்களுக்கும் புடவை, வேஷ்டி இது கொடுக்குறோம். இது போக 9 கஜத்துலேயும் நம்ம புடவை கொடுக்குறோம். முன்னாடி பெரியவா முன்னாடி 9 கஜம்லாம் வச்சுருக்கு. அது வந்து சுவாமி கொஞ்சம் பெருசாக இருந்தது அப்படின்னா அந்த சுவாமி 9 கஜம்.
சின்ன சுவாமிக்கு எல்லாத்துக்கும் வந்து புடவை வேஷ்டி. இந்த வருஷம் புதுசாக வந்து ஒரு சில கோவிலில் வந்து சுவாமி சின்னதாக இருக்குன்றதுனால அவள் வந்து கலரில் வஸ்திரம் கேட்டிருக்கா. அதனால் இந்த வருஷம் கலர்லேயும் வஸ்திரம் வாங்கியிருக்கு. அது அடுத்த செட்டில் உங்களுக்கு அதை நான் காமிக்கிறேன். இப்போ இந்த செட்டு வரையிலும் இங்கே 50 செட்டு போட்டிருக்கோம். 50 செட்டுக்கான பொருட்கள் எல்லாத்தையும் சொல்லியிருக்கேன். மொத்தம் 27 பொருட்கள் நம்ம கொடுக்குறோம் பணத்தோடு சேர்த்து. இது எல்லாத்தையும் போட்டு இதை வந்து இந்த மாதிரி ஒரு நாட்டு ஒன்று போட்டு முடி போட்டு அதை வந்து இந்த மாதிரி ஜிஆர்டி பை, இந்த வருஷம் ஜிஆர்டியில் வந்து நல்லா பெருசாக கொடுத்துருக்கா பை. இதுலேயே 4 காலத்துக்கும் நம்ம அபிஷேக சாமானை இது உள்ளே போட்டுடலாம். இல்லை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, முதல்ல இந்த அபிஷேக சாமானை இது உள்ளே போடுறோம். இதை போட்டுட்டு அந்தந்த கோவிலுக்கு தேவையான வஸ்திரங்களும் அதிலே போட்டு வச்சிடலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு செட்டாக போட்டு இந்த பையில் இன்னும் ஒரு 2 செட்டு பிடிக்கும். இந்த மாதிரி போட்டு ஒவ்வொரு கோவில்களுக்கு இந்த வந்து டிஸ்ட்ரிபியூஷன் ஆகும். இன்னும் போதுமான நிதி நமக்கு பத்தலை. இந்த வருஷம் வந்து நிறைய பேர் இந்த குரூப்பில் இணைஞ்சிருக்கான். உங்களால் ஆன கைங்கரியத்தை செஞ்சு கொடுக்கணும்னு ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். வருஷா வருஷம் நிறைய பேர் நிறையா செஞ்சுட்டு இருக்கான். அதில் வந்து இன்னும் நமக்கு கொடுக்க வேண்டியவாலாம் வருஷா வருஷம் கைங்கரியத்தை கொடுத்துட்டு இருக்கிறவா இந்த வருஷம் இன்னும் கொடுக்க முன் வரல. அவள் எல்லாரும் வந்தாருன்னா அவங்க நிதி நேரம் இல்லை. ஏன்னா 12 தேதிக்குள்ளே இது எல்லாத்தையும் அவள்கிட்ட நம்ம கொடுத்துடணும். அப்போ தான் வந்து அவளுக்கு உபயோகமாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட்டு கொடுக்க முடியும். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அவளுக்கு அனுப்பணும். நிதி முக்கியமாக என்ன அப்படின்னா புடவை, வேஷ்டி, அபிஷேக சாமான், இது மூணுத்துக்கும் கிட்டத்தட்ட ஒரு 24லேருந்து 26 கோவில்களுக்கு இன்னும் நிதி இல்லாமல் இருக்குது. நீ உங்களால் முடிஞ்ச உதவிகளை இந்த கைங்கரியத்தை சேர்ந்து எல்லாம் செஞ்சு கொடுத்தேன்னா இந்த வருஷம் சிவராத்திரி கைங்கரியம் நல்லபடியாக பூர்த்தி ஆகும். அந்த பூர்த்தி ஆகிறதுக்கு நீங்கள்லாம் பெரிய மனசு பண்ணி ஒரே உபகாரம் பண்ணணும். அடுத்தது வந்து இந்த டிஸ்ட்ரிபியூஷன் வேலையெல்லாம் நிறையா இருக்குது. ஒரு 15 நாள் வந்து இந்த குரூப் வந்து அப்படியே கொஞ்சம் சைலண்ட்டாக இருந்திருக்கு. அப்புறம் இப்போ இந்த மாதம் பிறந்துடுத்து, இன்னொரு 10 நாளுக்குள்ளே நம்ம இது எல்லாத்தையும் அந்தந்த கோவில்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய நிர்பந்தத்தில் இருக்கோம். அதனால் எல்லாரும் பெரிய மனசு பண்ணி இந்த கைங்கரியத்தை தொடர்ந்து செய்யணும். நிதி உதவி உங்களால் ஆன இயன்ற உதவிகளை செஞ்சு தரணும் தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். ராம் ராம். இது எல்லாமே வந்து ஜெயேந்திர பெரியவா போட்ட ஒரு பிள்ளையார் சுழின்னு சொல்லுவேன் நான். அவர் வந்து முதல் வருஷம் அவர் இந்த மாதிரி செய்ய அப்படின்னு சொன்னார். நான் 7 கோவில் முதல்ல செஞ்சேன். அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக விருத்தியாகி விருத்தியாகி 62 கோவில் இந்த வருஷம் இருக்குது. அது போக ஒரு 11 கோவில். இந்த 11 கோவில் எது நான் சொல்கிறேன்னா, நம்ம இருக்கிற, அதாவது நான் இருக்கிற அப்படின்னு சொல்லணும், நான் இருக்கிற இடத்த சுற்றி இருக்கிற சிவன் கோவில்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு காலத்துக்கு, அது முன்னாடி கொடுக்காம இருந்தேன், ஒரு 2 வருஷமாக அதை செஞ்சுட்டு இருக்கேன். ஏன்னா நம்மளை சுற்றி இருக்கிற சுவாமியை விட்டுட்டு வெளியில் கொடுக்குறோமே, நம்மள இருக்கிற சுற்றி இருக்கிற சுவாமிக்கும் செய்யணும் அப்படின்றதால நம்மளை எங்கள் ஆற்ற சுற்றி வட்டாரத்தில் எந்தெந்த கோவில் இருக்கோ அந்தந்த கோவிலுக்கெல்லாம் ஒரு காலத்துக்கு அபிஷேக சாமான்கள் கொடுக்குறேன். அதோடு சேர்த்து கிட்டத்தட்ட இந்த வருஷம் 73 கோவில், 62 கோவில் 4 காலத்துக்கு கொடுக்குறோம், 11 கோவில்களுக்கு ஒரு காலத்துக்கு தரோம். அதனால் உங்களால் ஆனால் முடிந்த உதவிகளை செஞ்சு தருமாறு தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். அடுத்து இது எல்லாத்தையும் பேக் பண்ணி இந்த மாதிரி பையில போட்டுட்டு உங்களுக்கு ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறேன். ராம் ராம்.